ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சரராசி மகர ராசி. இந்த ராசிநாதன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் இங்கே தான் ஆட்சி பலமும் காலபுருஷனுக்கு அந்த ஒன்று கூடிய செவ்வாய் பகவான் இங்கு உச்ச பலம் பெறும் அற்புதமான தனயோகம் பெற்ற ராசி இந்த மகர ராசி. இந்த ராசியில் உத்திராடம் நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரமும் ஏன் திருவோணம் நட்சத்திரமும் உதித்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த மகர ராசி பிறந்த மகா பாக்கியவான்கள் என்றே கூறலாம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் உண்மையால் உழைப்பால் உயரும் உத்தமர்களாகவும் உலகை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்களாகவும் ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருக்கிறாங்க இந்த மகர ராசி பிறந்த மகா மேதைகள் என்றே கூறலாம். இவர்களுக்கு நாளை முதல் வரும் இரண்டு நாட்களிலிருந்து வரும் செவ்வாய் பெயர்ச்சி அங்காரகன் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகிய நான்கு கூறியவராகவும் லாபம் என்று சொல்லக்கூடிய லாபாதி லாபாதிபதியாகவும் இருக்கும் செவ்வாய் பகவான் ராசியிலேயே உச்ச பலம் பெறுவா உங்களுக்கு தன்னம்பிக்கைகள் பிறக்கும், உங்களுக்கு முயற்சிகள் பலிக்கும், உங்களுக்கு சுகஸ்தான் எதிர்பாராத வழிகளில் பணவரவு கிட்டும், எதிர்பாராத வழிகளில் வாகன யோகம் கிட்டும், எதிர்பாராத ஸ்திரச்சொத்து யோகம் கிடைக்கக்கூடிய காலங்கள்லாம் இன்னும் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் நடக்கும். நல்ல கூட்டாளிகள் ஒத்துழைப்பினால், பங்குதாரர்கள் ஒத்துழைப்பினால் நீங்கள் தொழிலில் மாற்றமும் ஏற்றமும் புதிய ஏற்றமும் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையெல்லாம் இந்த முப்பத்தி ஆறு நாட்களுக்கு நடக்கணும். உங்கள் எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியாகிய சூரிய பகவானும் இணைந்து இந்த முப்பது நாட்கள் வரை உங்கள் ராசிக்கு ஏழாம் எட்டை கே பார்ப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பணவரவு கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அபூர்வமான தனயம் கிட்டும். வரும் முப்பத்தி ஆறு நாட்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி புதன் பகவான் இணைந்து இன்னும் பதிமூணு நாட்கள் வரை உங்கள் ராசிக்கு ஏழாம் எட்டை பார்ப்பதால் லாபாதி லாபங்கள் பெருகி அதீத தனவரவு கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஜீவனாதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவானும் இந்த ராசியிலேயே உட்கார்ந்து உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்கு மெகா கூட்டு கிரகங்கள் ராசியில் உட்கார்ந்து கொண்டு இந்த ஐப்பு இந்த தை மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல ந நண்பர்களால் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பினாலும் எதிர்பாராத தலைவருனாலும் பங்குகள் விலைகள் ஆதாயம் அதிகம் பெற்று நீங்கள் செய்கின்ற தொழில் விருத்திகள் பெற்று இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஏற்றமும் மாற்றம் கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும் இந்த மகர ராசிக்கு. இந்த காலகட்டங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், ஒரு ஆசை அபிலாஷைகள் நிறைவேறும். பல நாட்களாக காத்திருந்த திட்டங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் நிறைவேற உதவி புரியும். நீங்கள் சிலர் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை தமிழ் மா மாநிலம் மட்டுமில்லாமல் வெளி மாநிலம் வெளிநாடுகளில் சென்று நிறுவக்கூடிய நிலைக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை. ஆக மொத்தத்துக்கு இந்த மாதம் முப்பத்தி ஆறாக பொருளாதாரத்தில் ஏறக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக மாதமாக அமைகிறது. உங்களுடைய யோக கடவுள் என்று சொல்லும் லட்சுமி தேவியை நீங்கள் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய லட்சுமி தேவி வழிபாடு நீங்கள் தினந்தோறும் பண்ணுவது உத்தமத்தை தரும். மேலும் நீங்கள் யோகத்தையும் லாபத்தையும் அளவுக்கு அதிகமாக பெற என அப்பன் அரும்பு கடவுளாகிய முருகப்பெருமானை நித்தம் நினைத்தே துதித்து ஓம் சரவண பவ என்ற சடாச்சர மந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் நூற்றி எட்டு முறை மனம் உருகி முருகப்பெருமானை நினைத்து அவருடைய கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தையும் தினந்தோறும் வீட்டில் ஆறு அகல்விளக்கு ஆறு வெற்றிலை வைத்து அகல்விளக்கு தீபங்களை மத்தியில் வைத்து அதன் சுற்றிலும் மலர்களாக அலங்கரித்து உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே என்று என் அப்பன் அரும்பு கடவுளாய் முருகப்பெருமானை நித்தமன் நீங்கள் துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி இந்த முப்பத்தி ஆறு நாட்கள் அங்காரக அதியோக பயிற்சியால் நீங்கள் மிகப்பெரிய தனவந்தரா வந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்களும் ராஜ யோக பதவிகளும் கிட்டுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.